Hi, welcome to Rekha Tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பாவக்காய் காரக்குழம்புக்கு தேவையானது கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், தக்காளி. பாவக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புளி தேவையான அளவு கரைச்சி ஊற வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா காஞ்சிடுச்சு. இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காவை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கரைச்சி வச்ச புளி அதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாவக்காயெலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.